Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடலில் வசிய ஆற்றலை அபரிவிதமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து உடலில் வசிய ஆற்றலே வந்து பத்த மாட்டேங்குது சாமி, எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே தடையாகிட்டே இருக்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? அதாவது வந்து ஒன்றுமே தெரியாதவங்கெல்லாம் வந்து நிறைய காரியங்கள் சாதிச்சிடுறாங்க, ஆனால் எங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தெரிந்துமே எந்த ஒரு செயலுமே சரியான முறையில் செய்ய முடியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ இது என்னென்னு கேட்டிங்கன்னா, உடலில் வந்து ஒரு சில வசிய ஆற்றல் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அது சரியான முறையில் பலன் கொடுக்காது. இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இல்லற வாழ்க்கையில் சரியானபடி வந்து அந்த இது இருக்காது. சரிங்களா? கணவன் மனைவி இடையே எதனால் ஒரு கருத்து வேறுபாடுகள் இப்படியான விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இது வந்து சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, உடலில் வந்து வசிய ஆற்றல் வந்து கம்மியாக இருக்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணம். இப்போ அந்த வசிய ஆற்றலை வந்து எப்படி அபரிவிதமாக அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மந்திர உச்சாரணம் நீங்கள் வந்து முறையாக கொடுக்குற மாதிரி இருக்கும். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரம், நல்ல பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நல்லா சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் நல்லா தெளித்து விட்டுறணும். சரிங்களா? வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை வந்து பச்சரிசி மாவுனால் அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் அதாவது வந்து நல்லா நீங்கள் வந்து அதனுடைய மையப்பகுதியில் அமரணும். அப்போ வந்து அந்த அளவுக்கு நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அதனுடைய மையத்தில் அமர்ந்து உங்களுடைய இரு கைகளையும் நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து உங்களுடைய கையில் ஏந்தின மாதிரி வச்சுக்கணும். சரிங்களா? இரண்டு கைகளையும் வந்து நீங்கள் முறையாக ஏந்தின மாதிரி வச்சுக்கிட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வாழை இலையை ஒன்று வச்சுக்கிட்டு அதற்கு மேலே இந்த பச்சரிசி மாவில் தீபம் போடுவாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த பச்சரிசி மாவில் தீபம் மாதிரி செய்து அதை வந்து அந்த இது மேலே வச்சுக்கணும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் முறையாக வாழை இலை மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக தாமரை திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிக்கணும். காராம்பசு நெய் விட்டுக்கணும். காராம்பசு நெய் விட்டுக்கிட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சாரணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளங்கைகள்லையுமே உள்ளங்கால்கள்லையுமே அழிஞ்சு விதை தைலம் இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அதை வந்து முறையாக நல்லா தடவிக்கணும். சரிங்களா? நல்லா தடவிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய குருமார்கள், சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள் எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் முறையாக இந்த மந்திரத்தை உச்சாரணம் கொடுத்துட்டு வர வர என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடலில் வந்து ஒரு அபரிவிதமான வசி ஆற்றல் அதிகரிக்கிறதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். முகமெல்லாம் வந்து நல்லா தேஜஸ் ஆயிரும். சரி நண்பர்களே, இது நீங்கள் உங்களுக்கு இந்த வசி ஆற்றல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து என்ன விஷயமெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் அற்புதமாக உங்களுக்கு வந்து அதுவாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து காரிய தடை இல்லாமல் அதை வந்து ஏற்படுத்தி தரும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.